டே கமலா, இந்த பசங்க கிட்ட ஃப்ரெண்ட் ஆனதுல இது ஒரு பெனிஃபிட் இல்ல?
என்னதுடா?
இப்படி டெய்லியும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றோமே அதை சொல்றேன்டா.
ஆமால.
அதுவும் டெய்லி வெரைட்டியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்டா. அதுலயும் அந்த மணி பொண்ணு சோறு குழம்பு கூட்டு பொரியலோடு சேர்த்து சப்பாத்தியும் டெய்லி எடுத்துட்டு வருது. நானும் இதுகிட்ட கேட்கணும்னே இருந்தேன். ஏம்மா மணி, எதுக்கு டெய்லி சப்பாத்தி தூக்கின்னு வர நீ? குணா, எங்க அம்மா நார்த் இந்தியன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அவங்களுக்கு சோறோட சப்பாத்தியும் சேர்த்து சாப்பிட்டு பழகிருச்சு, அதனால எங்களுக்கும் அதே கொடுத்து அனுப்புவாங்க. ஓ ஆமா இல்ல, சரிம்மா சரிம்மா. சரி, நீ சப்பாத்திக்கு என்ன சைடிஷ்? ராஜ்மா. என்னதுமா? ஏ ராஜ்மா தெரியாதா உங்களுக்கு? அம்மா எனக்கு ராஜம்மாவெல்லாம் தெரியாதுமா, எனக்கு கமலோட அம்மாவை தெரியும், அவ்வளவுதான். யோ குணா, அறுக்காத குணா. ஏ உண்மையா தான் சோமியா சொல்றேன், எனக்கு ராஜ்மாவெல்லாம் தெரியாது. ஏங்க குணா, ராஜ்மானா ஒரு பருப்புங்க. ஓ பருப்பா? அப்ப பருப்பு குழம்புன்னு சொல்லி அதை விட்டுட்டு நான் ராஜ்மா கீஜுமா நீங்கன்னு.
ஏய் சும்மா இரண்டா, நீ வேற லூசு பையலே.
ஏய் யாரோட லூசுங்கிற? நான் தெளிவா தான்டா கரெக்டா தான்டா சொல்றேன். இது பருப்பு குழம்பு தான், சும்மா ஒரு ஒரு பருப்புக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க அவ்வளவுதான், மற்றபடி எல்லாம் ஒண்ணு தான்டா. ஐயா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்படியெல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் பேசுறது. என்ன குணா, கிச்சன்ல போய் எத்தனை வருஷமா கிண்டி கிண்டி இருந்தீங்க குழம்பெல்லாம்? குழம்பு கிண்டுனா வாயை பத்தியாடா அதுக்கு.
ஏய் எதுக்கு இப்ப சண்டை போடுறீங்க? சாப்பிடுங்க முதல்ல.
கமலா என்னடா இது தொட்டிங்க வராரு? ஐயோ இந்த ஆளு, ஐயோ இந்த பொண்ணு வேற இருக்குதுங்க, ஒன்னும் திட்ட கூட முடிய மாட்டேங்குது. ஏம்மா நந்தினியா, உங்க மாமா என்னத்துக்குமா இந்த பக்கமா வராரு?
அதான் வர்றாருல, அவர்கிட்டயே கேட்டு சொல்றேன் இருங்க.
ஏம்மா நான் கேட்டேன்னா சொல்றாதம்மா, சும்மா இருமா, அவ்வளோ பயம். ஏ சும்மா இருமணி.
என்னப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
ஆமா சார், நீங்க சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான்ப்பா குணம் சாப்பிடணும். அப்புறம் மனந்தினி, உன் அக்கா உனக்கு எக் பொடி மாஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. இந்தா இதை நீயும் மணியும் சாப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா.
இங்க வச்சிருவாமா?
ஆ வச்சிருங்க மாமா.
என்னம்மா மணி, டெய்லி சப்பாத்தி தான் போல, டயட்ல இருக்கியோ?
டயட்டா? நீங்க வேற மாமா, நாமெல்லாம் டயட் இருந்தா உலகம் என்ன ஆகுறது? சோறு பத்த மாட்டேங்குது, அதனால தான் எக்ஸ்ட்ராவா சப்பாத்தி வச்சு அனுப்புறாங்க எனக்கு.
அதானே பார்த்து. சரிம்மா நீங்க சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க மாமா.
பாய் மாமா.
ஆ பாய்டா.
டே கமலா, பாத்தியாடா தொட்டி சிரிச்சுது?
டேய் ஏன்டா சும்மா இரு.
சரி விடு, இப்போ எதுவும் பேச முடியாது. உடனே பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேரும் பொங்கி எழுந்துருவாங்க, எங்க மாமாவை அப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு.
தெரிஞ்சா சரிதான். அப்புறம் கமல், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன வேணாலும் கேளு.
என்னது?
துரைக்கு வாய் வாஸ்து சரியில்லை கொஞ்ச நாளா, அதான் இப்படி எல்லாம். சரி சரி, நீ என்ன விஷயமோ கேளுமா. அதை
வேற ஒன்றும் இல்லை குணா, புயலுக்கு ஆஃபீஸ் லீவ் விடுவாங்களா? நியூஸ்ல கேள்விப்பட்டேங்க, புயல் வருதாமே சென்னைக்கு, ஏதோ சென்னியோரித்தா புயலாம. ஆச்சி அது பேர் சரியா தெரியல, ஆனா புயலுக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் விடுவாங்களா?
கருப்பா கேட்டுச்சா நந்தினி கேட்டது? கேட்டுச்சுமா கேட்டுச்சு. அதான் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கேன். ஏன் இதுல என்ன அதிர்ச்சி வேண்டி கிடக்குது? புயல் வந்தா ஆபீஸுக்கெல்லாம் வர முடியாது தானே, அப்ப லீவ் விட தானே செய்யணும்.
ஏம்மா தீபாவளி பொங்கலுக்கே இறக்கம் இல்லாம ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவானுங்க, புயலுக்கு போய் எப்படிம்மா லீவ் விடுவானுங்க? அதெல்லாம் விட மாட்டாங்கம்மா.
ஐயோ பாறை உங்களா என்னம்மா நினைச்சிங்க ரெண்டு பேரும்?
ஐயோ
அப்பா ஆஃபீஸ் எல்லாம் லீவ் விட்டுருவாங்க, வீட்லயே உட்காந்துக்கிட்டு வடை பஜ்ஜி எல்லாம் சுட்டு சாப்பிடலாம் நினைச்சிங்களா? ஆமா, எங்க அம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சது அதுக்கு தானே.
புயல் வந்துருச்சுன்னா வீட்லயே எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிடணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட ஐட்டம்ஸை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ புயலும் வரப்போகுது. அப்போ நாங்கள் வீட்ல இருந்து எல்லாத்தையும் சாப்பிடத்தானே செய்யணும். அதை விட்டுட்டு ஆஃபீஸை வந்து கம்ப்யூட்டர் தட்டி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்?
அதானே, நான் கூட ஊருக்கு போகலான்னு இருந்தேனே. புயல் வரதுக்கு முன்னாடி ஊருக்கு போயிட்டு அப்பா அம்மாவோட ஜாலியாக இருக்கலாம். அண்ணன் வேற இருக்காரு, அக்கா வேற இருக்குதே. அக்கா பசங்களுக்குலாம் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க, நல்லா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு நினைச்சேன். நீங்க என்னடான்னா ஆஃபீஸுக்கு வர சொல்றீங்களே. என்னம்மா நந்தினி இப்படி பேசுற? ஏதோ பொங்கல் லீவுக்கு ஊருக்கு போய் என்ஜாய் பண்ணிட்டு வரேன்னு சொல்ற மாதிரி புயலுக்கு போய் என்ஜாய் பண்ணிட்டு வரேன்னு சொல்ற. என்னம்மா பொண்ணு நீ?
அதான் என்னடா இவ்வளோ மோசமாக்குதுங்க அது ரெண்டும். ஏன் மோசம்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு அது பழகிடுச்சு. நாங்கன்னா வேலைக்கு எல்லாம் முன்ன பின்ன போயிட்டா இருந்தோம், வீட்டில் தான் இருந்தோம் பல வருஷமா. அதனால தான் நாங்கள் எந்த புயலாக இருந்தாலும் சரி வெள்ளம் வந்தாலும் சரி வீட்லேயே தான் இருப்போம். இந்த தடவை புயல் வரும்போது இப்படி ஆஃபீஸுக்கு வந்தால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் பயப்பட மாட்டாங்களா?
ஆமா, என் அப்பால என்ன மழையில வெளியே கூட அனுப்ப மாட்டாரு. புயல்ல எப்படி என்ன ஆஃபீஸுக்கு அனுப்புவாரு? ஒத்துக்கவே மாட்டாரு. ஃபோன் பண்ணி நந்தினி நீ போவாதேங்கிறவாரு. நாங்களே லீவ் போட்டுருவோம்ப்பா.
சரியா போச்சு போ கமல், உனக்கு புயல் அப்போ ஆப்பு இருக்கு.
அவருக்கு ஏன் ஆப்பு இருக்கு?
பின்ன அவனோட டீம்மேட்ஸ் தானே நீங்க ரெண்டு பேரும் லீவ் போட்டுருவேன்னு இப்பவே சொல்றீங்களே. பின்ன வேற என்ன சொல்லணும்? புயலிலேயே நாங்க வந்து வேலை செய்வோம்னு சொல்ல முடியும்? அப்படி ஒண்ணு இந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது எங்களுக்கு.
அதானே, எங்களாலெல்லாம் புயல்ல வந்து கஷ்டப்பட முடியாதுப்பா. மணி, பேசாம நம்ம வேலையை விட்டு நின்னுலாண்டி.
சூப்பர், அப்படியே பண்ணுவோம்.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் புயலே வரல, அதுக்குள்ள வேலையை விட்டுருவேன், லீவ் வேணும்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் வந்தா பாத்துக்கலாமா என்ன? இப்போதைக்கு எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு சாப்பிடுங்க. உங்க மாமா முட்டை பொடி மாசம் எடுத்துட்டு வந்திருக்காரு பாருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போனாலுமே கஷ்டம் தான்டா கமலா.
மூடுறா நீ வேற. பசங்களா சாப்பிடுங்க பசங்களா. சரி, ஆனா புயலுக்கு லீவ் கொடுத்துடணும்னு.
ஆமா, இல்லைன்னா நாங்களே எடுத்துப்போம்.
அம்மா தெய்வங்களா, முதல்ல அது வரட்டுமா, இப்போதைக்கு சாப்பிடுங்க, என்னை பயமுறுத்தாதீங்க.
டே கமலா, உன் அவஸ்தை யாருக்கும் வரக்கூடாதுடா. ஆமா ஆமா,
போதும் டாடி, போதும் சோமியா, சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
சரிடா சரிடா சரி, சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். எனக்கு ஒரு பாட்டு போடணும்னு ஆசையாகுதுடா கமலா, பாடட்டா?
வேணாம்டா.
எங்க கமலே, நீங்க என்னத்துக்கு வானாங்கிறீங்க? அவர் தான் பாடுறாங்கிறாருல. குணா பாடுங்க குணா, உங்க வாய்ஸ்ல ஒரு பாட்டு கேட்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்குது. ஐயோ ஐயோ, எனக்கு இன்னும் எவ்வளவு அழகான ஃபேனு. சரி மத பாடுறேன் பாரு. காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா, புயலை மறந்து விட்டேன், ஓ லீவை கொடுத்து விட்டேன், மேனேஜரை காரி துப்பி விட்டான், நானும் துடைத்து போட்டு விட்டேன், மீறியவன் அசிங்கமா கேட்டால் வேலையை விட்டு தான் அலைவேன் வீதியிலே. அடேங்கப்பா குணா, வேற லெவல்ல பாடுறீங்க போங்க. நீங்களும் என்ன போல ஒரு சூப்பர் சிங்கர் தானா? ஆமாம்மா ஆமாம்மா.
குணா உண்மையிலேயே வேற லெவலுக்கு போங்க நீங்க. மணி மாதிரி நீங்களும் சொந்தமா லைன்ஸை போட்டு பாடிட்டீங்க, செம்ம.
தேங்க்யூம்மா. வேற லெவல்ரா கருப்பா, அது எப்படிரா ஸ்பான்டேனியஸா அடிக்கிற? ரொம்ப நன்றிம்மா அப்படி சொன்னதுக்கு. பல திறமைகள் உள்ள கொட்டி கிடக்குல, அதான் அப்பப்ப அள்ளி விடுறேன். சூப்பர் போ. அப்புறம் கமலா, நீ மட்டும் என்னடா எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிற?
இல்ல மச்சான், உன்னை பாராட்டணும்னு ஆசையா இருக்குது. ஆனா இங்க பாராட்டிட்டா நல்லா இருக்காதுல்ல.
எப்படியோ ஈவினிங் ரூமுக்கு தானே வருவேன், அங்கே பாரு வெயிட்டாக பாராட்டுறேன்.
<laughs> புரிஞ்சிருச்சு மச்சான். சரி கைஸ், சாப்பிடுங்க எல்லாரும். சாயங்காலம் சங்கு ஊதுறது கன்ஃபார்ம் இருக்கு. ஏம்மா, இந்த சென்னியார் புயல் வந்தாலும் ஆபீஸுக்கெல்லாம் லீவ் விட மாட்டாங்களாமா? ஐயே, சென்னியார் புயலெல்லாம் செயலில இருந்து போயிருச்சுடியே. இப்ப வர போறது தித்துவா புயலாம். நம்ம இத புயல் பேரை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த புயலுக்கும் பேரை மாத்தலடி, இது புது புயல், அதனால புது பேரு. ஓஹா, இப்படி ஒரு மேட்ரு வேற இருக்குதா? சரிம்மா, ஆனா ஆபீஸ் எல்லாம் லீவ் விட மாட்டாங்களே, என்ன பண்றது? அதுவும் இல்லாம இந்த நியூஸ்ல மழையெல்லாம் வரும்னு வேற போட்டுக்கிட்டு இருக்காங்களேம்மா. எப்படிம்மா அவ்வளவு கனமழையில என்னால ஆபீஸுக்கெல்லாம் போயிட்டு வர முடியும்? ஆமாண்டி, இருபத்தொன்பது முப்பது ஒன்னாம் தேதி மூணு நாளும் நல்லா மழை வச்சு செய்யுங்கிறாங்க. நீ ஆபீஸுக்கெல்லாம் போக தேவையில்ல, வீட்லயே இருந்துரு. உன் அப்பா உன்னை அனுப்பவும் மாட்டாரு. ஐயோ, லீவ் போட்டா திட்டுவாங்களேம்மா ஆபீஸ்ல. அது எப்படி உன்னை திட்டிடுவாங்க? புயல் வருதுன்னு எல்லாரும் பயத்துல இருப்பாங்க. வீட்டுல இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை எப்படி ஆபீஸ்க்கு அனுப்புவாங்களாம்? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அப்படி ஒண்ணு நீ அங்க வேலை செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது, புரியுதா?
என்ன ஷில்பா, என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லைங்க, புயலெல்லாம் வருங்கிறாங்க. இந்த நேரத்துல ஆபீஸ்க்கெல்லாம் இவளை அனுப்ப முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, நம்ம பொண்ணு எங்கேயும் போக தேவையில்ல, வீட்லயே இருக்கட்டும். நந்தினியும் நான் எங்கேயும் அனுப்புறதா இல்ல. ஏம்மா மணி, வீட்லயே இருக்கணும் என்ன? அப்பா அதனாலதான் உனக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். புயல் சமயத்துல வீட்லயே உட்காந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு என்ன, எங்கேயும் வெளியே போக தேவையில்ல.
ஐ thank you டாடு. அப்ப இனிமேல் இந்த பழம் வேணாம் எனக்கு.
ஏன் எரும மாடே, தோலை இப்படியா தூக்கி அடிப்பேன் என் மேல?
ஐயோ அண்ணா தெரியாம அடிச்சிட்டேன்னா சாரிண்ணா.
நடிக்காத பேயா, உனக்காக தானே கஷ்டப்பட்டு நானும் அப்பாவும் போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த பேரு நீ எரும மாடு முட்டை தின்னுவன்னு எவ்வளவு முட்டையை வாங்கிட்டு வந்திருக்கோம், என் மேலேயே தூக்கி பழத்தோல் அடிக்கிற?
அண்ணா நான் தான் தெரியாம அடிச்சிட்டேன்னு சொல்றேன்ல, அப்ப பாருங்கப்பா அண்ணன் ஓவரா பேசுறான்.
பொய் சொல்லாதடி, மூஞ்ச பாரு நல்லா குட்டி சாத்தான். நான் வரது தெரிஞ்சு தானே அடிச்ச.
எரும மாடுக்கு திமிர் ஆயிடுச்சுல, வேற ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பழத்தை சாப்பிட்டு தோல் எப்படி தூக்கி அடிக்குது பாரு பீசாசு. டாடு பாருங்க டாடு, எல்லாரும் திட்டுறாங்க என்ன.
விடுடா சொல்லும், அந்நிய சக்தி எல்லாம் அப்படித்தான் இருக்கும். நீ தான் இந்த பேக் புடி, இது உனக்கு.
ஒரு பேக் தான் எனக்கா? அப்ப மீதி ரெண்டு பேகு?
ஒரு பேக் நந்தினி வீட்டுக்கு, இன்னொரு பேக் பிரியா வீட்டுக்கு. அவங்க வீட்லயும் குழந்தைங்களா இருக்கிறாங்களாடா செல்லம், அவங்களுக்கும் கொடுக்கணும்ல, அதான்.
ஐயோ அப்பா முரளி, நல்லா குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே நீங்க. எரும மாடு கிட்ட எதுக்குங்க அப்படியே பேக் கொடுத்தீங்க? மொத்தத்தையும் வச்சு தின்ன போது.
என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாடி. செல்லம் அந்தம்மா, இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோ.
சரிங்க டாடி, ஃபர்ஸ்ட் நான் ஓபன் பண்ணி பாத்துறேன், அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன்.
சரிடாம்மா. இந்த அப்பாவும் பொண்ணும் ரொம்ப பண்றாங்க இப்ப பாரு. அம்மா, இந்த முட்டையை எங்க வைக்கணும்னு சொல்லுங்கம்மா, வச்சுட்டு நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகணும்.
கிச்சன்லயே வச்சுட்டுடா செல்லம்.
ஆ சரிங்கம்மா.
ஏன்பா இந்த அம்மாவும் அம்மாவும் ரொம்ப கிரிஞ்சு பண்ற மாதிரி தெரியல?
மாதிரிலாம் இல்ல, கிரிஞ்சேதாம்மா.
ஏய் இந்தாடி ஒரு வாய் வாங்கிக்கவா.
சும்மா கொஞ்சமாக கொடு போதும்.
தர முடியாதே. போ போ போ.
லூசு நாய, அப்புறம் எதுக்கு நீ கூப்பிட்ட?
நான் கூப்பிட்டா வெக்கமே இல்லாம வருவியா நீ? உனக்கு தான் கொடுத்தாங்கல்ல, சாப்பிட்டல, அப்புறம் எதுக்கு நீ ஏன் கேக்கு வர்ற?
தேவைதாண்டி எனக்கு. ஆனா
நீ ஏன்டி என்ன அப்படி பாக்குற?
அண்ணா அது கூடவா தெரியல, அவ உன்னை ரொமான்டிக்கா பாக்குறாளாம்.
அப்படியாடி ரொமான்டிக்காவா பாத்துக்கிட்டு இருக்கா?
எல்லாத்தையும் நம்புறான் பாரு தானே.
என்னடி எதுவுமே பேச மாட்டி பாட்டுன்னு பாத்துக்கிட்டே இருக்க?
எங்க எப்படி சிரிக்குது பாத்தீங்களா அந்த குட்டி சத்தான்? எதுக்குங்க இப்படி வளர்த்து வச்சிருக்கிறீங்க உங்க தங்கச்சிய?
நான் எங்கடி அதை வளர்த்தேன், அம்மா தான் சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பேரு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்கள போய் கேளுடி, என்னை ஏன்டி முறைச்சுக்கிட்டு இருக்க?
முறைக்காம பின்ன என்ன பண்ணுவாங்களா? நான் பாட்டுல உங்க பக்கத்துல சும்மா தானே உட்காந்துருந்தா, அதுவா கேட்க வேணுமான்னு கேட்டுச்சு. சரி நான் ஆசை கிட்ட போனா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. என்னங்க இது? என்ன ஜென்மமா இருக்கும் இது? சீக்கிரமா கல்யாணம் பண்ணி துரத்தி விடுங்க இதை.
துரத்தி விட்டுறலாண்டி செல்லம், இன்னும் அஞ்சே மாசம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் அது இந்த வீட்டு பக்கமே வராது. தினம் தினம் நானே கேக் வாங்கிட்டு வந்து உனக்கு என் கையாலேயே ஊட்டி விடுறேன். அது ஊட்டலன்னா நீ எதுக்குடி கவலைப்படுற? விட்டுடி செல்லம்.
சரிங்க சந்தோஷ்.
இதெல்லாம் ஒரு பிளான் உட்காந்து போறதுக்கு ஒரு சைக்கு.
பிளான் தாண்டி பாரு, உன்னை இந்த வீட்டுல இருந்து துரத்துனதுக்கு அப்புறம் பாருடி, இந்த வீடே என் ராஜ்யம் தான்.
ஆசை தோசை அப்பள வடை, பக்கத்து வீட்டுல சுட்டாங்கெல்லாம் முறுக்கு வடை. ஏண்டிய இந்த வீட்டு விட்டு நான் முதல்ல நவுற மாட்டேன்டிய பாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நானும் என் புருஷனும், அதாவது ஒன்னொன்னும் இந்த வீட்டுல தாண்டி இருப்பான் பாரு.
அதையும் பாத்துடலாண்டி. என் அண்ணனும் நீயும் அங்கதான் இருப்பீங்க, திருவள்ளூர்ல தாண்டி இருப்பீங்க, என் வீட்டுல தான் இருப்பீங்க. இங்கெல்லாம் நான் உன்னை சேர்க்க மாட்டேன்.
நினைப்ஸ் தான் பொழப்ஸ கெடுக்கும்னு சொல்லுவாங்க, அது இதுதான்.
சீப்பா, எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ மாமியார் வீட்டுக்கு போய் தாண்டி ஆகணும். யாரும் உன்னை இங்கேயே வச்சிருக்க போறது இல்ல.
கல்யாணத்துக்கு அப்புறம் நீ உன் அம்மா வீட்லயே கூட இருந்துக்கம்மான்னு என் மாமனார் மாமியாருமே சொல்லிட்டாங்க. அப்புறம் நீ யாருடி என் குச்சி சிப்ஸ் சொல்றதுக்கு? போடி.
என்னடி உன்னை குச்சி சிப்ஸுங்கிறா?
இப்போ அது ரொம்ப முக்கியம் இல்ல. சிரிக்கிறீங்க நீங்க. எரும மாடு எப்படி தின்னுது பாரு, எரும மாடு, காண்டா மிருகம், பண்ணி நாய.
என்ன வேணாலும் சொல்லிக்க, நான் சொன்னேன்னா சரிம்மான்னு தலையாட்டுறதுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் என் பின்னாடி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் ஒரு ஆளாடி. நீ பாரு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன் அண்ணன் இருக்காருல, அதை என் புருஷு, அவர் என் பின்னாடியே நாய்க்குட்டியாட்டம் நான் போற இடத்துக்குலாம் வருவாரு. நான் என் அம்மா வீட்லயே இருக்கணும்னு சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவாரு, வேற ஒன்னும் சொல்ல மாட்டாரு.
எப்படி பேசுற பாரு.
நல்லா பல்ல கட்டுக்க உட்காந்தது என்ன வேறு பத்தின்னு இருக்குது. நீங்க வேற. ஏய் பார்க்கலாண்டி, அதையும் பார்க்கலாம். என் அண்ணன் நான் சொன்னா கூட கேட்பாரு பாரு.
நந்தினியே நந்தினியா
என்னடி நாயா, அதான் எல்லா கேக்கையும் தின்னுட்டு இல்ல, ஏந்து போய்ங்கிறது.
இருடியே, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போறேன். இவரே, நான் என்னதான் தீனி பண்டாரமா இருந்தாலும், நான் என்னதான் வீட்டுல சுட்டித்தனமா இருந்தாலும், நான் சொன்னா இங்க இருக்கிற எல்லாரும் கேட்பாங்கடி. அதே நீ சொன்னா இங்க யாரும் கேட்க மாட்டாங்க. குறிப்பாக உன் பக்கத்துல உட்காந்துருக்குதே ஒண்ணு என் அண்ணன், அது கூட கேட்காது. அப்படி இருக்கும்போது உன் பேச்சுக்கெல்லாம் இங்க வேல்யூவே கிடையாதுடி, எடுபடாது.
ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, போடி எழுந்து ஒழுங்கா. எல்லாரும் என் பேச்சு கேட்பாங்க. இதோ இவரும் தான் என் பேச்சு கேட்பாரு. ஏங்க நீங்க என் பேச்சை கேட்பீங்க தானே?
ஆ கேப்பனே, அதுல என்ன இருக்கு?
ஐயோ அப்படியாண்ணா பேச்சு கேப்பியோ?
சரி ஏண்டி, உனக்கு தைரியம் இருந்தா உனக்கும் என் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் அண்ணனை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு சம்மதமானு கேளுடி. என் அண்ணன் சரின்னு சொல்லி உன் பின்னாடியே வந்துருச்சுன்னு வையே, ஒத்துக்கிறேன். என் அண்ணன் நீ சொல்றதெல்லாம் கேட்கங்கிறத நான் ஒத்துக்கிறேன். இல்லைன்னு வையே, நான் சொன்னதுதான் உண்மை. உன் பேச்சு உதவாது. அதாவது ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னுவாங்கல்ல, அது போல தாண்டியே.
ஏய் தேவையில்லாததுல பேசிக்கிட்டு இருக்காத. எங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். நான் எதுக்கு இவரை எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டின்னு போனோம்?
ஏ அதெல்லாம் கணக்கில்ல. நான் எப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என் அம்மா வீட்லயே இருப்பனோ அதே மாதிரி உன்னால உன் அம்மா வீட்டுல உன் புருஷனோடு இருக்க முடியுமா? அதுக்கு மட்டும் கேட்டு பதில சொல்லு. <laughs> நாளைக்கு நீ திரும்பிட்ட.
ஏங்க உங்க தங்கச்சி சொன்னது கேட்டுச்சுல, அதுக்கு பதில் சொல்லுங்க எனக்கு.
அந்த குட்டி சாத்தான் நமக்குள்ள சண்டையை மூட்டி விட பாக்குதுடி, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமா என்ன?
நாம பதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை தான், ஆனால் நீங்க எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
<laughs> தித்துவா புயல்னு கொஞ்ச நேரத்துல புறப்பட போதே.
ஏங்க பதில் சொல்லுங்க. என்னங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என் வீட்டுக்கு வான்னா வந்துருவீங்களான்னு கேட்குறேன்.
கிளம்பிருச்சு.
மணி உன்னை கொன்னுடுவேன் மணி, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா எனக்கு?
என்ன கேள்விக்கு பதில சொல்லுன்னு. என்ன தங்கச்சின்னு உனக்கு தெரியாதோ? இருபத்தி ரெண்டு வருஷமா உன் கூடயே தான் இருக்கிறேன்.
ஏன் வாயை முறி. ஏங்க பதில் சொல்லுங்க.
பிசாசு பிசாசு குட்டி சாத்தான்.
ஏங்க ஒழுங்கா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. என் அம்மா வீட்டுக்கு உங்களால வர முடியுமா முடியாதா?
அது எப்படி நந்தினி என்னால முடியும்? என்னால என் அப்பா அம்மா வீட்டு எல்லாம் வர முடியாது. நீ இங்க இருக்கிறது தான் கரெக்ட். அதுதானே முறை, அப்படித்தானே காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. நான் மட்டும் எப்படி அங்க என்னடி முறைக்கிற?
அப்ப நான் மட்டும் என் அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு உங்க வீட்டில் வந்து உட்காந்துக்கணும் அப்படித்தானே? நீங்க மட்டும் உங்க அப்பா அம்மாவோடய ஜாலியா இருப்பீங்க அப்படித்தானேங்க? உங்க தங்கச்சியும் இதே வீட்டில் இருப்பா, என் அண்ணங்காரனும் இந்த வீட்டுக்கு வந்துருவாரு வீட்டோட மாப்பிள்ளையா. எல்லாரும் குடும்பமா இருப்பீங்க. நான் மட்டும் எல்லாரையும் விட்டுட்டு வந்துடணும். இப்ப இவ சொன்ன மாதிரி என் பேச்சுக்கு இங்க எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. என் பேச்சு எடுபடலையே இங்க, அப்படித்தானே? அப்படித்தானே? நீங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்கல்ல இப்ப.
தித்துவா புயல் தற்பொழுது ஒரே இடத்தில் மையம் கொண்டு பொதுமக்களை புரட்டு புரட்டு என்று புரட்டி கொண்டிருக்கிறது. பொதுமக்களிடமிருந்து ஒரு பதிலும் வரவில்லை. மயான அமைதியாக உள்ளது.
ஏ பிசாசே, புயல் அப்டேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்கா, மூஞ்சிய பராதிக்கியா. ஏ மணி, புயலெல்லாம் வரப்போகுது, மழையெல்லாம் வரப்போகுது, சென்னைக்கு பெருசா பிரச்சனை இருக்க போகுதுங்கிறதுனால தானே அண்ணன் உனக்காக போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எல்லாத்தையும் உட்காந்து நல்லா பண்ணி நல்லா உட்காந்து சாப்பிட்டல, கொஞ்சமாவது நன்றி காட்டேன். உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ உன் புருஷன் வீட்டுக்கே போயிருவேன்னு வாயை திறந்து சொல்லி தொலைய. அவ வேற முறைச்சிக்கிட்டே இருக்கா.
அண்ணா ஸ்நாக்ஸ் வாங்க நீ மட்டும் போகல, அப்பா வந்தானே உன் கூட வந்தாரு. அதனால தானே எனக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அவர் எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. எல்லா கிரெடிட்டையும் நீ ஏன் எடுத்துக்கலாம்னு நினைக்காதஎன்ன. அதுவும் இல்லாம நான் எதுக்கு உனக்கு நன்றி விசுவாசமா இருக்கணும்னு சொல்லு. எதுக்கு இருக்கணும்? நான் உன் தங்கச்சி, நீ தங்கச்சி எல்லாம் நன்றி விசுவாசத்தோட இருக்க கூடாது. அதுதான் தங்கச்சிங்களுக்கே அழகு, புரியுதா? உன் பொண்டாட்டி, அத உன் வருங்கால பொண்டாட்டி கேள்வி கேட்கறல்ல, அதுக்கு பதில சொல்லு முதல்ல. உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ உன் மாமியார் வீட்டுக்கு போய் தங்குறதுக்கு உனக்கு சம்மதமோ இல்லையோன்னு சொல்லு. நீ நான் இதே வீட்டுல தான் இருப்பேன் எனக்கு கல்யாணம் ஆனாலும். <laughs> போய் போய்.
குட்டி சத்தம் ஓடிருச்சே. நந்தினி விடாமா இந்த விஷயத்த.
முடியாது சந்தோஷ். சும்மா ஒரு பேச்சுக்கு கூட நாங்க வந்து இருப்பேன் நந்தினின்னு சொல்ல மாட்டீங்க. ஆளை பாரு நல்லா, அவங்கள பார்த்தாலே கோவமா வருதுங்க எனக்கு.
சரிடி அம்மா, கோவப்படாத, வந்து இருக்கு அங்க.
உண்மையாவா?
அதான் வரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன உண்மையா வரல கேட்டுக்கிட்டு இருக்க?
கேட்டா பதில் சொல்லுங்க.
உண்மையாவே வரேன்டி, போதுமா?
Thank you so much Santhosh. N sweet ஆட்டுங்க நீங்க.
சரிதாம்மா சரிதான்.
ஏங்க இந்த புயல் சென்னைக்கு வருதுன்னு கேள்விப்பட்டதுல இருந்து நம்ம குடும்பம் கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்க மாதிரி தோணல உங்களுக்கு? இந்திய சென்னியார் புயல் வருதுன்னு சொன்னாங்க, அதனால வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம் முன்னுக்குட்டியே. தான் இப்போ ஏதோ தித்துவான்னு ஒன்று வருதாமே, அதனால தான் முரளி மாமா போயிட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. அதுவும் இல்லாமல் மழை டைம்ல நம்மளால வெளியே போக முடியாதுலடி, அதனால தான் மாமாவா போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாரு. அதுவும் மூணு வீட்டுக்கும் சமமா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாருடி. ஆமாக்கா அது என்னமோ சரிதான். ஆனா ரெண்டு ஜாம் பாட்டில் ஏன் வாங்கினாரு இருந்தாக்கா ஒன்றும் புரியல. ஏன் அது வேற ஒன்றும் இல்லடி, நம்மளாம் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் தான் சாப்பிடுவோம், அது நம்மளுக்கு வந்துருச்சு. ஆனா இந்த செம்புற்று பழக்கூழு, அதாவது ஸ்ட்ராபெரி ஜாம் இருக்குதுல்ல, அது இவளுக்கு இந்த மணிக்கு மட்டும்தான் பிடிக்கும். ஆனா அவளுக்கு வாங்கிட்டோமேங்கிறதுனால நமக்கும் சேர்த்து வாங்கியிருக்கிறாரு, வேற ஒன்றும் கிடையாது. சரி விடுங்கக்கா, எல்லாத்தையும் அள்ளி அப்புவோம், அவ்வளோதான். பிரெட் எல்லாம் இத்தனை வந்திருக்குல்ல, அங்கே பார்த்தீங்களா இனிப்பு ரொட்டியா, இங்கே பாருங்க நவீன காஞ்ச ரொட்டியா. இந்த எடிட்டர் அடங்க மாட்டுறாக்கா. அங்கே பார்த்தீங்களா ஸ்ட்ராபெரி ஜாமுக்கு செம்புற்று பழக்கூழு, இந்தா அங்கே பாருங்க மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாமுக்கு கலந்த பழக்கூழு. எங்க இருந்துக்கா உட்காந்து யோசிக்குது இதையெல்லாம்? இது விடுடி கண்டுக்காத, எல்லாம் ஒரு வளர்ச்சிக்காக தானே. அதுவும் சரிதான்க்கா. சரி நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா. வீட்டுக்கு போயிட்டு இதே மாதிரி நானும் அடுக்கி வச்சுட்டு உட்காந்து எனக்கு வாங்கி கொடுத்த எக் பப்ஸை சாப்பிட்டுறேன். நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? இல்லடி, இதையெல்லாம் அடுக்கி வச்சுட்டு சாப்பிடலாமேன்னு நினைச்சேன். பசங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க, நந்தினி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. என் பங்கை எடுத்து வச்சுட்டேன். ஏ தேன் மிட்டாய் பர்ஃபி எல்லாம் கூட இருக்குதுடி, அதையெல்லாம் நான் இதுங்க கண்ணில் காட்டுல ஒளிச்சு வச்சிருக்கிறேன். இல்லைன்னு வெய்யி ஒட்டு மொத்தமா ஒரேடியா உட்காந்து காலி பண்றோங்க. ஆமாக்கா நல்ல வேளை சொன்னீங்களே, நான் கூட போய் ஒளிச்சு வச்சிடுறேன்க்கா. இதோ என் புள்ள இருக்கிறேனே, ஐயோ அந்த தேன் மிட்டாயை பார்த்தா போதும் மூணு மூணா வச்சு தின்னுவாங்க. அது சரி, அஸ்வினா அதே மாதிரி தான் பண்ணுவான். சரிங்கக்கா, நீங்க எல்லாத்தையும் அடுக்கி வைங்க, நான் கிளம்புறேன். ஆ சரிடி. நாம பசங்க கிட்ட இருந்து தேன் மிட்டாயையும் பர்ஃபியையும் காப்பாத்தணும்னு நினைச்சோம். நம்ம கிட்ட இருந்து இந்த ஜாம்பாட்டில யார் காப்பாத்த போறான்னு தெரியல. இதை பார்க்கும்போதே பாதி தின்னுறணும்னு தோணுது.
என்ன இன்னைக்கு சீக்கிரமா ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்த மாதிரி தெரியுது. நீங்க
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு நந்தினி. அதுவும் இல்லாம மந்த் எண்ட் இல்ல, அதான்.
ஓ, மந்த் எண்டுனா உங்களுக்கு வேலை கம்மியா?
ஆமா, மந்த் எண்டு மோஸ்ட்லி அப்படிதான் இருக்கும். வெறும் ஃபீட்பேக் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்குலாம் நாங்கள் ஃபீட்பேக் கொடுக்குறோம்ல, டார்கெட் எல்லாம் அங்கே நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கரெக்டாக அச்சீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம், அவ்வளோதான். மந்தோட ஸ்டார்டிங்கில் அந்த டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களை புஷ் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஃபீட்பேக் கொடுக்கறது, டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும்னு சொல்றது, அதை தவிர வேற எந்த வேலையும் இல்லைல்ல உங்களுக்குலாம். நல்லா நோவாம நொங்கு திங்கிற வேலை இல்லை உங்களுக்கு.
என்ன நீ இதை இவ்வளோ ஈஸியாக சொல்கிற? இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நீங்கள்லாம் டார்கெட் அச்சீவ் பண்ணலன்னா எங்களை எப்படி திரும்ப அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க. நீ வேற, பல அவமானத்தையும் அசிங்கத்தையும் தாங்கிட்டு தான் நாங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோமே.
அப்படியா கமல், அசிங்கமெல்லாம் திட்டுவாங்களா என்ன?
கெட்ட வார்த்தை பேசினாதான் அசிங்கமாக பேசுறதுன்னு அர்த்தம் இல்லை நந்தினி. அது எப்படி சொல்றது? சரி விடு, என்னால் உங்ககிட்ட அதெல்லாம் பேச முடியாது.
சரி விடுங்க. அப்போ நாங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணலன்னா நீங்கள் திட்டு வாங்குவீங்க, அப்படித்தானே?
ஆமாம்மா.
சரி சரி, கவலைப்படாதீங்க, டார்கெட் எல்லாம் நாங்கள் அச்சீவ் பண்ணி தரோம்.
நீ ஒருத்தி பண்ணா போதுமா? எல்லாரும் பண்ணணும்ல.
பண்ணுவோங்க, நீங்கள் வேணா பாருங்க, போக போக பெர்ஃபார்மன்ஸ் அள்ளி வீசுகிறோம். நீங்கள் தான் பெஸ்ட் டீம் லீடர்னு பேர் வாங்குவீங்க பாருங்க. அந்த பேரை நாங்கள் உங்களுக்கு வாங்கி தருவோம்.
அப்படியா?
ஐயா என்ன அப்படின்னு கேட்குறீங்க? ஆமாம்.
சரிதான்.
டேய் கமலா, என் ப்ளூ ஜட்டியை பாத்தியாடா?
நந்தினி ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண.
ஆ சரிங்க.
டேய் கமலா, உன்னதானடா ஜெட்டி எங்கடா? ப்ளூ கலர் ஜெட்டி.
டேய் அந்த கொடிகேரில் தாண்டா காஞ்சின்னு இருக்குது, போய் எடுத்துக்கியாண்டா. எதுக்குடா இப்படி கத்தி மானத்தை வாங்குற?
ஏய் இப்போ நான் என்ன மானத்தை வாங்கிட்டேன்னு ஓவரா பேசினுக்கிறேன் நீ? ஜெட்டி எங்கன்னு தானே கேட்டேன்.
ஏ உன் ஓட்ட ஜெட்டியை பத்தி கேட்டதுலாம் ஒன்றும் தப்பு இல்லடா. ஆனா நந்தினி லைன்ல இருக்கிறாடா. நீ சொன்னது வேற அவ காதுல விழுந்துருச்சு போலடா, சிரிச்சுட்டாடா அவ.
பொண்ணுகிட்ட பேசி நிற்கிறேன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, நானும் வாயை மூடிக்கி நின்றுருப்பேன்ல. சை, அசிங்கமா போச்சு. நாளைக்கு ஆஃபீஸில் போயிட்டு எப்படி அந்த பொண்ணு மூஞ்சில முழிப்பேன்? என்னை பார்க்குறப்பெல்லாம் அதுக்கு ஜெட்டியை பார்க்குற மாதிரியே இருக்காதே.
இதெல்லாம் ஜெட்டி ஜெட்டின்னு கத்தும் போது தெரிஞ்சிருக்கணும். சிப்ப பின்னாடி தான் இருக்குது அந்த ஓட்ட ஜெட்டி, எடுத்துக்க. அவளை வேற நான் லைன்ல ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன், நான் அவகிட்ட பேசுறேன். ஜெட்டி எடுத்துட்டு மூடிட்டு போயிடு.
மூடுறதுக்கு தான்டா ஜெட்டியை கேட்குறேன்.
தூ போயிடு. ஜெட்டி அஞ்செட்டி. டேய் அத்தனை ஓட்டம் இருக்குதுடா அதுல. வேற ஜெட்டி வாங்கினா ஏன்டா கேட்க மாட்டா? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறல, ஒரு ஜெட்டி வாங்குறதுக்கு என்னடா உனக்கு வக்க?
உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி மச்சான். ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் நான் வாங்கினாலும் வீட்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் அனுப்பிடுறேன்னு உனக்கு தெரியும். மீதி இருக்கிற ஏழாயிரம் ரூபாயில நாலாயிரம் ரூபாய் இந்த பிஜிக்கு ரெண்ட் கொடுத்துட்றேன். அப்புறம் மீதி மூவாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு தான் இதர செலவுகளெல்லாம் பார்த்துக்கிறேன். பெட்ரோல் போடுறது, எதனா ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்றதுன்னு அதுலேயே முடிஞ்சு போயிடுது எல்லாம். அப்படி இருக்கும்போது ஜெட்டியை எங்கடா நான் வாங்குறது? இன்னும் என் ஜெட்டியில் ஆயிரம் தொலைகள் வந்தாலும் நான் அந்த ஜெட்டியை மாற்ற மாட்டேன்டா. வருஷத்துக்கு மூணு ஜெட்டி அவ்வளவுதான் என்னோட பட்ஜெட்டு. அதுக்கு மேலே ஒரு ஜெட்டி என்னால் வாங்க முடியாது. ஆனால் மச்சான், நான் உனக்கு மட்டும் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன்டா.
என்னதுடா?
எக்காரணத்தை கொண்டும் என் ஜெட்டி என்ன ஆனாலும் சரி, உன் ஜெட்டியில மட்டும் நான் கை வைக்க மாட்டேன்டா.
சே போடா அந்த பக்கம், நான் உனக்கு ஜெட்டி வாங்கி தரேன்டா. அடுத்த மாசம் நான் வாங்கி தரேன்டா. டேய் ஆறு ஜெட்டி எடுத்துக்கடா நீ.
சத்தியமாவா மச்சான்?
ஆமாண்டா நான் எடுத்து தரேன்டா, போடா இங்க இருந்து. அந்த ஜெட்டி எடுத்துன்னு போடா இங்க இருந்து.
இல்ல மச்சான், அது அப்படியே இருக்கட்டும். உள்ள பிரவுன் ஜெட்டி ஒன்று வச்சுக்கிறேன், அதை எடுத்துக்கிறேன்.
ஷோ சரிடா கிளம்பு.
தியானம் தான் இந்த ஓட்ட ஜெட்டி போட்டுனுக்கிறேன். ஆனால் இன்னைக்கு என்னமோ அக்கறையா ஆறு ஜெட்டி வாங்கி தரேனுங்கிறான். ஏன் எல்லாம் இந்த பொண்ணு சிரிச்சிச்சிங்கிற ஒரே காரணத்துக்காக வாங்கி தரேன்னு சொல்கிறான். ஏன் பேசாம இவன் டெய்லி நந்தினி கிட்ட பேசுறப்பெல்லாம் ஜெட்டி ஜெட்டின்னு சொல்லிடலாம். அப்பதான் அந்த பொண்ணும் சிரிக்கும், இவனும் நிறைய ஜெட்டி வாங்கி தருவான் நம்மளுக்கு.
ஏ ஹலோ நந்தினி, சாரி ரொம்ப நேரமா லைனை ஹோல்டு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லைங்க, பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சது முடிஞ்சது. சாரி நந்தினி.
எதுக்குங்க சாரி கேட்குறீங்க?
இல்ல உனக்கு கொஞ்சம் ஆக்வர்ட் ஆயிட்டு இருக்கும்ல, அதனாலதான்.
அட அதெல்லாம் ஒரு விஷயமாங்க, விடுங்க.
ரொம்ப ப்ராக்டிக்கலா இருக்கு நந்தினி.
அட இதுல என்னங்க இருக்குது? ராகுல தெரியும்ல உங்களுக்கு, அவன் சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கான். எங்க முன்னாடியே அதை பத்தி எல்லாம் பேசுவான். ஏய் நான் இதை வாங்கிட்டு வந்து டி பாருங்கடின்னு எங்ககிட்ட எடுத்துட்டு வந்து காட்டுவான். நீங்க வேற கலர் கலரா வாங்கி வச்சிருப்பான்.
சூப்பர் போ. மேபி நீங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே ஒன்னாவே இருந்தீங்கல்ல, அதனால உங்களுக்குள்ள அந்த கூச்ச நாச்சம்லாம் இல்ல போல.
ம் அதே தான்.
அப்படி இருந்தா மட்டும்தான் அவ்வளவு ஓப்பனா இருக்க முடியும். இல்லைன்னா எந்த பையனும் அண்டர் வேற பத்தி பொண்ணுகிட்ட பேச மாட்டான்.
சரிதான் சரிதான். சரி அப்புறம் என்ன? அப்புறம் உங்க ரூமை க்ளீன் பண்ணிட்டீங்களா? என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க, ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும், துணியெல்லாம் மடிக்கணும், குப்பையா இருக்கு பெருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. க்ளீன் எல்லாம் பண்ணிட்டீங்களா?
இல்ல நந்தினி, குப்பை மேலேயே தான் சேர போட்டு உட்காந்துருக்கேன் உங்ககிட்ட பேசுறதுக்காக.
அட பாவி மனுஷா, அப்ப ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணலையா?
உங்ககிட்ட பேசிட்டு பொறுமையா க்ளீன் பண்ணிக்கலாமேன்னு விட்டுட்டேன் நந்தினி.
அவ்வளோ முக்கியமா என்ன இப்போ என்கிட்ட பேசுறது?
ம் அப்படியே வச்சுக்கேன்.
பாரு, என்ன பாரு, உண்மையை தான் சொல்கிறேன். எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு பிடிச்சிருக்கு உண்மையிலேயே. இன்னும் கேட்டால் என்கிட்ட யாரும் இந்த மாதிரிலாம் பேசுனதே இல்லை. ஏங்க சும்மா கதை கதையாக விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏங்க நீங்கள் ஸ்கூலு காலேஜ் இதோ இப்போ ஆஃபீஸ்ன்னு எத்தனை பொண்ணுங்களை பார்த்துருப்பீங்க, ஒருத்தி கூட உங்ககிட்ட பேசுனதே இல்லையா? இல்லை நீங்கள் தான் எவகிட்டே பேசுனது இல்லையா? ஆஃபீஸில் கூட அத்தனை பொண்ணுங்க உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க. ஐயோ கமல் சார் கமல் சார்னு எத்தனை பொண்ணுங்க வந்து பேசுதுங்க, சிரிக்குதுங்க. நீங்களும் தான் இழிக்கிறீங்க, அப்புறம் என்ன? ஏ நான் ஸ்கூலு காலேஜ்னு எந்த பொண்ணுங்க கிட்ட பெருசாக பேசுனது இல்லை நந்தினி. நான் பாட்டுன்னு படிச்சுட்டு என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். கிளாஸ்மேட்ஸ் கிட்ட பேசுவேன், என்னன்னா என்ன, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் என்கிட்ட பொண்ணுங்களாம் வந்து சிரிச்சு பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு எதனா ஃபேவர் வேணும், அப்படி இருந்தால் மட்டும் தான் என்கிட்ட பேசுவாங்க. மற்றபடி என்கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க சிரிச்சு பேசுனா நான் திருப்பி சிரிக்க தானே செய்யணும். அவங்க சிரிக்கிறாங்க, நான் உருன்னு இருந்தால் நல்லாவா இருக்கும்? அதனால தான் சிரிப்பேன். அடேங்கப்பா, நீங்கள் பேசுகிறப்ப சந்தோஷ் பேசுகிற மாதிரியே இருக்குங்க எனக்கு. ஏன் அவரும் இப்படி தானா? ஆமாங்க, ஆனால் அவர் என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு சின்ன வயசுல இருந்து. அதுக்காகவே எந்த பொண்ணுக்கிட்டே பேசாம ஒரு கோட்டை கிழிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் நீங்கள் எப்படிங்க? நானும் நான் வந்து எப்படின்னா, நான் எனக்கு பிடிக்காது நந்தினி, பெருசாக பேசுறதுக்கு யார்கிட்டயும் பிடிக்காது. அப்படியா, சரி சரி. ஆனால் சந்தோஷ் கிட்டயுமே ஒரு பொண்ணு ஃப்ரெண்டாக இருக்குன்னா அது யார் தெரியுமாங்க? சௌமியாவா? கரெக்டு. உங்களுக்கு எப்படி தெரியும்? சௌமியா சொல்லிச்சா? ம் சொல்லியிருக்கா. சந்தோஷம் அவ்வளோ ஒன்றா தான் படிச்சாங்கன்னு சொல்லியிருக்கா. சரி, சௌமியா உங்ககிட்ட நல்ல க்ளோஸா? க்ளோஸ்னா எப்படி, ஃப்ரெண்டு அவ்வளோதான். Okay okay. ஏன் கேட்குற? ஜஸ்ட்டு கேட்டேன், சௌமியா எந்த அளவுக்கு உங்ககிட்ட க்ளோஸ்ன்னு கேட்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அவ்வளோதான். ரொம்ப க்ளோஸ் இல்லை, ஆனால் நல்லா பேசுவா என்கிட்ட. ரொம்ப ஓப்பனாக இருப்பா, ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் அவ. ம் ஆமாம் ஆமாம். என்ன இது ஆமால ஏதோ வில்லங்க தெரியுது. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சொல்ல என்னத்த சொல்றது? என்னமோ இருக்கு, அதனால தானே ஆமா ஆமா என்ன. ஏங்க அது ஓப்பனா ஃப்ரெண்ட்லியா இருக்கும்னு சொன்னீங்க, அதுக்கு தாங்க ஆமா ஆமா என்ன. அது ஒன்றும் தப்பு இல்லையா? தப்பு இல்லை தான், ஆனால் அந்த ஆமா ஆமாவை கொஞ்சம் அழுத்தி சொன்னியா, அதான் என்னமோ இருக்கோன்னு தோணுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்னம்மா என்கிட்ட மறைக்கிற? இதில் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சௌமியா ஓப்பன் டைப்பு தான், ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஆனால் சந்தோஷ் கிட்ட கொஞ்சம் ஓவர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்களா, அது எனக்கு பிடிக்காம போச்சு. அதான் கொஞ்சம் பிரச்சனையாச்சு. இதெல்லாம் வரையா? அப்போ உனக்கும் சௌமியாக்கும் எதனா பிரச்சனை நடந்திருக்கா என்ன முன்னாடி? பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குதான். பிரச்சனையில சௌமியாவை செவிலியெல்லாம் நான் வச்சிருக்கிறேன். ஐயோ, என்ன நந்தினி சொல்ற? ஷாக் ஆகாதீங்க கமல். அது அவங்க சௌமியா நல்லவங்க தான், ஆனால் சந்தோஷ் கிட்ட அநியாயத்துக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கிற பேர்ல ரொம்ப க்ளோஸ் ஆனாங்களா, அது எனக்கு கடுப்பாயிடுச்சு. அதான் இழுத்து வச்சு வச்சான் ஒன்று மூஞ்சிலேயே. என்னம்மா சொல்ற? அவ காலேஜ் மட்டுங்கிறதுனால கொஞ்சம் உரிமையோட க்ளோஸா இருந்திருப்பா, அதுக்கு போயிட்டா நீ அடிப்பா அவள. ஏங்க எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. சந்தோஷ் கிட்ட அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க, அது எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். இவ்வளவு பொசசிவாலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் என்னால மாத்திக்க முடியாது கமல். என் சந்தோஷ் கிட்ட எந்த பொண்ணும் க்ளோஸ் ஆகக்கூடாது, அவ்வளவுதான். அம்மா இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா பயங்கர டேஞ்சர்மா, அவரோட நிம்மதியா போயிடும் லைஃப்ல. ஏங்க அதுக்குன்னு அவரை எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லல. அவர் யார்கிட்ட வேணாலும் பேசி ஃப்ரெண்ட் ஆகலாம். ஆனா அந்த ஓவர் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறங்கிற பேர்ல சிலர்லாம் ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா? இந்த அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போறது, இந்த ஷாப்பிங் போகணும்னா அவரை கூட்டிட்டு போறது, அதுக்கப்புறம் நான் வீட்டில் தனியாக இருக்கேன் நீ வந்து என் கூட இருங்கிறது, இந்த பார்ட்டிக்கெல்லாம் கூப்பிடுறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தான் எனக்கு பிடிக்காது. புரியுது புரியுது. சௌமியா அதெல்லாம் பண்ணிருக்கா போல.
ம் அதனால தான் வாங்கினான். ஐயோ விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நானும் அதை அடிச்சதுக்கு சாரி கேட்டுட்டேன். ஆனால் அது பண்ணதெல்லாம் தப்பு தாங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தப்பு தான். சரி விடு, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பழகுவாங்க. அதுக்குன்னு அவங்க தப்பான எண்ணத்துலேயே பழகுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அப்படியே அவங்க தப்பான எண்ணத்தில் பழகுனாலும் உன் சந்தோஷ் நல்லவனா இருக்காரு அப்படின்னா அவர் அவங்க பின்னாடி போயிட மாட்டாரு. அவர் ஒன்னை தான் மனசார லவ் பண்றாருன்னா அவர் எந்த பொண்ணுக்கும் அந்த மனசை கொடுக்க மாட்டாரு. புரியுதா? ஸோ நீ இந்த மாதிரி இன்னொரு தடவை பிஹேவ் பண்ணாத, அது நல்லதுக்கே இல்லை. ம் கரெக்டு தான். இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு தெரியுமா? நீங்களே சொல்லுங்க. சந்தோஷ் என்னதான் சின்ன வயசுல இருந்தே உன்னை லவ் பண்ணியிருந்தாலும், ஐ மீன் உனக்கே தெரியாம உன்னை லவ் பண்ணியிருந்தாலும், அவன் லவ்வை விட உன் லவ் தான் பெருசா இருக்குன்னு எனக்கு தோணுது. நீ தான் சந்தோஷ் மேல பைத்தியமா இருக்குன்னு தோணுது. அது எனக்கே தெரியும். <laughs> சரிதான், அப்படி இருந்தா மட்டும்தான் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ண முடியும்.
டேய் கமலா,
மச்சான் வாயை திறந்தானா செத்துருவட நீ என்கிட்ட.
டேய் ரூமை பெருக்க போறேன்டா, கொஞ்சம் ஏந்திரு.
அவ்வளவுதானா? சரி இரு மச்சான். பாவங்க அவரு. யார் அவனா? அவன் பண்ணாத அட்டகாசமே இல்லை நந்தினி. நான் சொல்றேன் பாரு எல்லாத்தையும்.
ஏ வாணாண்டா, சா வச்சிருவோம் உன்னை. அப்புறம் நான் நீ பண்றதெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி விட்டுருவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க குணா சொல்லுங்க. அவனுக்கு கேட்காது, நான் ஹெட்செட் போட்டுட்டு தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஐயோ சரி இருங்க, நாளைக்கு ஆஃபீஸ்ல வந்து சொல்றேன். சும்மா இருமா நீ வேற.
ஏய் ஏந்து போடா.
இந்த போற இருறா, ஒரு பொண்ணுகிட்ட பேசினா பிடிக்காதே உனக்கு.
அசிங்கமா கேட்பேன், ஏந்து போய் முறையா அரை மணி நேரமா ஒரே இடத்துல ஆணி வச்ச மாதிரி உட்காந்து பேசி நின்ட்டு வந்துட்டான். இப்பதான் போடா ஏந்தே.
வானத்தை வாங்காதடா கருப்பா, அதை போறேன் இரு. நல்ல காம்போங்க நீங்க. அது என்னமோ சரிதாம்மா, எனக்கு அவன் அவனுக்கு நானு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.